நம்மள வீடியோ பிடிக்கிற மாதிரியே லைட்டாக தெரியுது.
எதா இருந்தாலும் பரவாயில்ல மண்டி எடுத்து போட மாட்டேன் பார்த்துக்கோங்க.
ஹாய். எல்லாத்தையும் போட்டுருவோம் மாட்டேங்குது. முட்டாத பிள்ளைங்க தண்ணி ஊற்றுறது கூட அண்ணன் போட்டுரும். டேய் நானும் ஒன்று சொல்றேன். என்னடா ஏன் சிரிச்சு தெரியுமா வெடிக்காதடா.
ம்.
சுட்டு தேங்காய் மட்டும் தூக்கிட்டு போயிடக்கூடாது.
இந்த புடி வா.
நூறு மணி
சுடு சுடு, நல்லா தான் சொல்கிறேன்.
பரவாயில்ல.
ரெண்டு கையும் பிடிச்சி சுடு, ரெண்டு கையும் பிடிச்சி சுடு.
ஃபேமஸ் ஆயிரும் மாதிரி.
அண்ணா நீ என்ன ஃபேமஸ் என்னடா என் பக்கமே போக வருது.
எல்லாம் கோயிலில் சுடுவாங்க, இவங்க அடுப்பில் வச்சு சுடுறாங்க.
நீ உடனே அப்படித்தானே போடுவ.
அமைதியாக இருக்குதான்.
என்னது இப்படியே தானே மாதிரி பிடிச்ச?
அது வந்துச்சு.
இந்த பக்கம் நின்று இருந்தா கூட
வீடியோக்கு எப்படி வருது?
விளையாட்டுங்குது. அனலு தான் எரியறது தெரியுது அதில்.
ஏன்டா அதை எடுத்து உள்ள போறா?
தள்ளுறான் பாரு. ஆ
நீ தேங்காய் சுட்டு சண்டை போடணும் தெரியுமா? முன்ன தேங்காய் உரி வச்சுட்டு அந்த கோலில் சண்டை போடணும்.
போடுங்களேன் முன்ன.
இல்லை இல்லை, ஒன்றும் முடியாது.
நிஜமா தான்.
இதெல்லாம் யாரையும் மண்டையாச்சும் உடச்சு.
இல்லை அந்த கோலாட்டம் ஆடுவாங்கன்னு அந்த மாதிரி சண்டை போடுவாங்க.
அது சிலம்பம்.
இதுக்கு மேலே பிடிக்க முடியல தலைவா, நான் போகிறேன் எங்கள் வீட்டுக்கு. மாமா வந்துட்டார். மாமாவும் நானும் சேர்ந்து தேங்காய் சுடுறேங்க.
ம்
அங்கிள் வாங்க தேங்காய் சுடலாம். வாங்க அங்கிள். இந்த தேங்காய் நான் ஒண்டின்னு தான் சொல்கிறேன். நீ ஆம்பளை பையன் தானே?
அட கோல் பற்றிக்கிண்டா டேய், கோல் பற்றிக்கு முகேஷ், கோல் எரியுது.
ஆ ரொம்ப நன்றி.
ஒடிச்சிட்டு விழுந்து போயிருந்தா கோலை தேய்க்காத.
ம் போதும் சுட்டுருங்க, உடங்க அவ்வளோ தான்.
ஆமாம், சுடும் போய்
தலைவா
இன்னும் விசில் கூட விடல மாமா. ஏய்
சுடுறா.
எவ்வளோ?
வெடிச்சு போகணும் இது.
ஆ ஆ
வந்து பண்ணி மையம்னா வச்சுட்ட காட்ட. இப்போ நானே சுட்டு விட்டுனாட்டேங்குது.
டேய் அந்த பக்கம்.
என்னதா?
ஏய் என்ன உள்ள ஸ்டைல் வந்துரு.
அந்த கோயிலான இடம் இல்ல, அந்த பக்கம்டா. வாடா எல்லாம் பேட் எடுத்துட்டு.
திருப்பி திருப்பி திருப்பி.
டேய் பேட் இங்க தான் கேட்டே பால்
டேய் டவுன் டேய் எண்டு எண்டு.
டேய் நான் வந்து புடிய அப்ப இந்த சைடு பார்த்து ஏன்டா பைத்தியக்கார என் பக்கமா பிடிக்கிறேன்.
அகிலாண்ட கோடி பிரம்மா.
அதுக்குள்ள 7 மணி ஆயிடுச்சா?
ஏய்
ஏய், மேலே கீழே அடிச்சு போகுது.
விளையாண்டுக்கிறான்.
அவன் ஒன்றை தொலைக்கிட்டாங்க, மேலே போயிட்டான்.
அங்கே எரியவே இல்லையே, எங்கே போய் வீடியோ எடுப்பேன்?
எனக்கு வாசனை வருது.
பாத்துக்கோங்க, பாட்டியம்மா வந்து எடுத்துட்டு போயிடும்.
ஏய், எப்படி போ.